இயக்குனர் ஆதி ராஜா இயக்கத்தில் வருண் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காளியாட்டம். இந்த படத்திற்கு சார்லஸ் மெல்வின் இசையமைத்திருக்காரு. காளியாட்டம் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
திரு ஆதிராஜா அவர்கள் மிக ஒரு கடுமையான உழைப்பாளி, மிக நேர்மையானவர். ஏற்கனவே ஒரு ராமர் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து அதை திரையிட்டு கடலூர் மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். மீண்டும் காளியாட்டம் என்ற ஒரு திரைப்படத்தை எடுப்பதற்கு ஒரு முயற்சித்த போது பல இன்னல்கள், பல போராட்டங்கள், இடையில் கொரோனா இது போன்ற சூழலெல்லாம் தாண்டி அவர் இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக எடுத்து முடித்திருக்கிறார். கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சிறந்த ஒரு இயக்குநராக வருங்காலங்களில் நிச்சயம் ஒரு இடத்தை பிடிப்பார் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த திரைப்படம் மிக ஒரு ஆக்ஷன் படமாகவும் எல்லோருக்கும் பிடித்த ஒரு படமாகவும் இருக்கும். மேலும் இந்த திரைப்படத்தில் நடித்த சத்யா மற்றும் இசையமைப்பாளர், பாடலாசிரியர், ஒளிப்பதிவாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய எனது கடலூர் மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி.
தம்பி ராஜா வந்து என்னோட உதவி இயக்குனர். நான் வந்து எண்பத்து நைன்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ்ல ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணாப்புல. ஸ்பாட்டில் வந்து ராஜா வந்து அப்படி ஒர்க் பண்ணுவாப்புல. இருந்தால் எனக்கு வேறு யாருமே தேவையில்லை, ஒருத்தர் இருந்தாலே போதும். ஒரு சவுண்டு விட்டா அப்படியே ஏதாவது பிரச்சனைனா எங்கள் ராஜா அப்படின்னா போதும், ஒரு சவுண்டு விட்டோன்னா எல்லா ஃபைலும் கடகடன்னு சூட்டு போயிட்டே இருக்கும். அப்போ உமா வச்சு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த படம் பாதியில் நின்றுச்சு. அது ரொம்ப நல்லா வந்துச்சு அந்த படம். அதுக்கப்புறம் தம்பி உடையான்னு ஒரு படம் பண்ணேன். ராஜா பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் அப்பயே சொன்னேன், நீ மிக பெருசாக வருவப்பா, இந்த மாதிரி சின்னதாக ப்ராஜெக்ட் பண்ணாத, பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட வேலை பார்த்துருக்காப்புல, ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணு, நடிகர்களை தேடி போன்னு சொன்னேன். இல்லை நான் பண்ணுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராமர்னு ஒரு படம் பண்ணாப்புல. கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணாப்புல. அதேமாரி ரெண்டாவது முறையாகவும் இந்த படத்தில் கடுமையாக கஷ்டப்பட்டு பண்ணுறாப்புல. என்னதான் இருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்தமாரி அவருக்குள்ள ஒரு பெரிய வெறியும் ஒரு உழைப்பும் இருக்குது. அது நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம் அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போது நான் யாருனே தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன். சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும், மேலே மேலே படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன். ஓகே, நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Varun studio நிறுவனம் தயாரித்திருக்கின்ற என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களின் இயக்கத்தில் என் உடன்பிறவா பாச தம்பி சார்லஸ் மெல்வின் அவர்களின் இசையில் உருவாகி இருக்கின்ற இந்த காளியாட்டம் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் இளையகம்பன் பெருமை கொள்கிறேன். பத்திரிகை துறை நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கலை உலக சிற்பிகளே, அன்பு தலைவர் ஜாக்வார் தங்கம் அவர்கள் இருக்கிறார். நான் இளம் வயதில் பார்த்து வியந்த இயக்குனர் கலைப்புலி சேகரன் அவர்கள் இருக்கிறார். உளவாளி, ஜமீன் கோட்டை, அற்புதமான திரை சிற்பி அவர். அதை போலவே ஒரு அற்புதமான ஒரு உறுதிமொழியை இந்த மன்றத்தில் நம் தருண்குமார் சார் அவர்கள் வடித்திருக்கிறார், விதைத்திருக்கிறார். ராஜா சார் இயக்குனர். இப்படி பெருமை கொள்ளத்தக்க பெருமகன்கள் எல்லாம் இந்த மன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள்.
இந்த மன்றத்தில் பல நூறு பாடல்களை எழுதிய நான் பல நூறு முறை இந்த மன்றத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களுக்காகவும் சார்லஸ் மெல்வின் அவர்களுக்காகவும் இந்த மன்றத்தில் நான் நிற்கிறேன் என்கிற பொழுது நான் பெருமைப்படுகிறேன். இசைஞானி தொடங்கி இசை புயல் ரகுமான் வரை நான் எழுதாத இசையமைப்பாளர்கள் இல்லை. எதை எதற்காக அதை நான் இந்த மன்றத்தில் குறிப்பிடுகிறேன் என்றால், வருங்கால இளைஞர்களிடம், தலைமுறைகளிடம் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதன் உருவமாகத்தான் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களையும் சார்லஸ் மெல்வின் அவர்களையும் நான் காண்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படத்தை என் அன்பு தம்பி ஆதிராஜா இயக்கியிருக்கிறார். முன்னமே பத்து ஆண்டுகளுக்கு முன் என்று நான் கருதுகிறேன். ராமர் என்கின்ற ஒரு படம், அந்த வெற்றி படத்தில் அனைத்து பாடல்களையும் இளையகம்பன் தான் எழுதியிருந்தான். அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆதிராஜா அவர்களின் கடும் உழைப்பால் இந்த காளியாட்டம் இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறது. இதிலும் நான் ஒரு பாடலை எழுதுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். என் அன்பு தம்பி சார்லஸ் மெல்வின் அற்புதமான அந்த மெல்லிசை மெட்டை வழங்கியிருக்கிறார். நீங்கள் அதை திரைப்படத்தில் காணுகிற வாய்ப்பை பெறுவீர்கள். நான் எழுதிய பாடலை என் தம்பி ஆதிராஜா அவர்களும் மெல்வின் அவர்களும் முழு விடியலை காண வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் இந்த மெட்டில் நான் எழுதிய முதல் பல்லவியே, முதல் முறை என் வானிலே முழு விடியலை பார்க்கிறேன் என்றுதான் அந்த பல்லவி தொடங்கும். ஏனென்றால் இந்த படத்திலிருந்து தம்பி ஆதிராஜா அவர்களுக்கு முழு விடியல் ஒன்று காத்திருக்கிறது, அது நிகழப்போகிறது என்று நான் கருதுகிறேன். அதன் வடிவமாகத்தான் இந்த அற்புதமான படத்தின் முன்னோட்டத்தை நான் காண்கிறேன். என்னைப் போல இந்த படத்தில் இரண்டு பாடல்களை எழுதிய என் அன்பு தம்பிகள் ஆனந்த், இன்னொரு பேர் என்னப்பா, பரணிதரன், இந்த அருமை தம்பிகள் இருவருக்கும் மூத்த கவிஞன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் ஆதரவில், உங்கள் வரவேற்பில், உங்கள் அரவணைப்பில் இந்த படம் காளியாட்டம் காவிய ஆட்டமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இன்னும் பல படங்கள் என் தம்பி ஆதிராஜா செய்வார். சார்லஸ் மெல்வின் அவர்களுக்கு இன்னும் நான் நிரம்ப எழுதுவேன். வாழ்க வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.